7 வழிகளை நம்ம பார்த்துட்டோம். பணம் ஈர்க்கும் வழிகளை 7 வழிகளை பார்த்துச்சு 70 மார்க் நம்ம வாங்கிட்டோம். இப்போ 8வது வழி என்னென்னா, இது ஒரு 10 மார்க். இதுக்கு என்ன பேருன்னா கிராட்டிடியூட். கிராட்டிடியூட்னா என்னங்க? நன்றியுணர்வு. இந்த நன்றியுணர்வு எதுக்காக இந்த இடத்துல தேவை அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இதுவும் ஒரு முக்கியமானதாக ஒன்று. ஏன்னு சொன்னாங்க, அதாவது ஃபஸ்ட்லேருந்து நான் என்ன சொல்லியிருக்கேன், பணத்துக்கும் நம்ம மனசுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது சார். அந்த ஃப்ரீக்வன்சியை நம்ம ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, இப்போ நான் சொன்ன அந்த 7 பாயிண்ட் வந்து ஃப்ரீக்வன்சியை கனெக்ட் பண்ணிடுச்சு. என்னென்ன? ஃபஸ்ட்டு பணத்துக்கு மரியாதை கொடுக்கணும், மரியாதை கொடுத்துட்டீங்க. ரெண்டாவது பாசிட்டிவ் அஃபர்மேஷனோடு அந்த பணத்தை கேட்கணும். மூணாவது ஒரு விஷுவலைசேஷன், ஒரு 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 உணர்தல் தன்மையோடு அந்த பணத்தை கேட்கணும். நாலாவது பர்பஸ், நோக்கம், அந்த பணத்தினுடைய நோக்கம். அஞ்சாவது நமக்கு கோபம் இருக்கக்கூடாது, அன்பாக இருக்கணுங்கிறதுனால லவ் மெடிடேஷன். அதுக்கப்புறமா ஆறாவது பார்த்திங்கன்னா ஈகோவை ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து கழட்டி வச்சிச்சு. ஏழாவது நம்மளோட செல்வம் என்னன்னு கண்டுபிடிச்சாச்சு. புரியுதுங்களா? இந்த ஏழும் நீங்கள் தெரிஞ்ச உடனே என்ன ஆகிடும்னாங்க, அந்த பணத்துக்கும் மனசுக்கும் உள்ள ஃப்ரீக்வன்சி பாண்டேஜ் இப்போ ஆயிடுச்சு. புரியுதுங்களா? பணத்துக்கும் மனசுக்கும் உள்ள பாண்டேஜ் இப்போ ஃப்ரீக்வன்சி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பணம் கேட்க போகிறோம். அந்த கேட்குறவங்கும் பொழுது நம்ம ஆல்ரெடி ஒரு மனசில் பார்த்திங்கன்னா ஒரு லேக் ஆஃப் மைண்ட் செட் இருக்கும். லேக் ஆஃப் மைண்ட் செட்னா கிடைக்கும் கிடைக்காது, கிடைக்கும் கிடைக்காதுங்கிற ஒரு லேக் ஆஃப் மைண்ட் செட் இருக்கும். அதை இப்போ டியூன் அப் பண்ணணும். அதை என்ன பண்ணணும்? கிடைக்கும் அப்படின்னு பாசிட்டிவ் கொண்டு போகிறதுக்கு தான் இந்த கிராட்டிடியூட் பயிற்சி. ஓகேங்களா? அதாவது நன்றியுணர்வு பயிற்சி தமிழில் சொன்னால். இதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அந்த பாண்டேஜ் ஆச்சு இல்லைங்க, அந்த மனசும் அந்த பணமும் ஒரு ஒரு ஃப்ரீக்வன்சி ஜாயின் ஆனது வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லி ஆள் மனசுக்கு உணர்த்தக்கூடிய பயிற்சி தான் கிராட்டிடியூட். உங்களுக்கு புரியுதுங்களா? நன்றியுணர்வு எப்படி நம்ம செய்யணும்னு பார்த்துடலாங்க. ஏன்னா இது ஒன்று ரொம்ப சிம்பிள், ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சது தான். இதை நீங்கள் ஒரு 2 நாள் 3 நாள் செஞ்சால் போதுங்க. இந்த நன்றியுணர்வு ஒன்ஸ் ஒரு ஒரு ஒர்க் அவுட் ஆச்சுன்னு வச்சிங்களேன், அந்த ஆகும் அப்படிங்கிற அந்த ஆள் மனசுக்கு எப்போ கிளிக் ஆகுதோ உடனே உங்களுக்கு பணம் வர ஆரம்பிச்சிடும். இவ்வளோதாங்க ஃபார்முலா. நன்றியுணர்வு எப்படி பண்ணணும்? ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஏற்கனவே சொன்னதான், நமக்கு கிடைச்ச பொருள், நம்மக்கிட்ட என்னென்ன பொருள் இருக்குது, சட்டை இருக்குது, இந்த செல்ஃபோன் இருக்குது, ஒரு சின்ன டூ வீலர் இருக்குது, ஒரு சின்ன வீடு இருக்குது, ஒரு கார் இருக்குது, இல்லை வீட்டில் பொருள் இருக்குது. எல்லா பயன்படுத்தின எல்லா பொருட்களுக்கும் நன்றி சொல்லுங்கள். சாப்பிட்ற பொருட்களுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற பணத்துக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் கூட இருக்கிற நபர்கள், அப்பா அம்மா, மனைவி, குழந்தைங்க, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே நன்றி சொல்லுங்கள். ஒரு பஸ்ஸில் போயிட்டு வரீங்களா, நன்றி சொல்லுங்கள். எல்லாத்துக்குமே இந்த பிரபஞ்சம் கொடுத்த அனைத்து பேருதவிகளுக்கும் நீங்கள் நன்றி சொல்ல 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 என்ன ஆகும் தெரியுங்களா? இந்த ஆள் மனசு கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கும். ஓகே, அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கும். ஓ, இவ்வளோ தூரம் நன்றி சொல்கிறானேன்னு சொல்லிட்டு ஏதாவது நம்ம கொடுக்கணுமே அப்படின்ட்டு இருக்கும். நம்மளும் பணத்தை வேறு கேட்டிருக்குமோ, அந்த லேக் ஆஃப் மைண்ட் செட் என்ன ஆகும், கொடுத்தா இவன் நல்லா தான் வச்சுருப்பான் அப்படின்னு உங்களுக்கு சொல்லிடும். ஸோ இது ரொம்ப ஈஸியானதுங்க. இந்த கிராட்டிடியூடுங்கிறது ரொம்ப முக்கியம். கிடைச்ச பொருள் பணம் நபருக்கு நீங்கள் நன்றி சொல்ல சொல்ல நம்ம ஆள் மனசுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்குறத கொடுக்கக்கூடிய பவர் டெவலப் ஆகிடும். ஓகேங்களா? சிறப்பாக செயல்படுத்துங்க. இது ஒரு முக்கியமான பதிவு. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த கிராட்டிடியூடோட பார்த்திங்கன்னா 8 பாயிண்ட்டை பார்த்துட்டோங்க. பணம் ஈர்க்கும் வழியில் 80 மார்க் வாங்கிட்டோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்த இன்னும் ரெண்டே ரெண்டு 20 மார்க் வாங்கிட்டோன்னா நீங்கள் கேட்குற பணம் இந்த பிரபஞ்சம் கட்டாயம் கொடுக்கும். அடுத்த வீடியோவில் சிறப்பாக நம்ம சந்திக்கலாங்க. இந்த கிராட்டிடியூடை இம்ப்ளிமெண்ட் பண்ண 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 உங்கள் ஆள் மனசு பணம் வரத்துக்கு உண்டான வழியை சிறப்பாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து காட்டிடும். இதுதாங்க உண்மை. சிறப்பாக செயல்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் நலமாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க மகிழ்ச்சிங்க.